அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் எங்கள் கிராமத்து வீட்டில் வந்து எப்படி வந்து பெரும்பொங்கல் விட போகிறத தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து எங்கள் நாத்தனாரும் வந்து திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. நாத்தனார் பையன் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து பொங்கல் வரதோட சாமி கும்பிட்டு சூரிய பகவானுக்கு வந்து சாமி கும்பிட்டு இப்போ வந்து நாங்கள் பொங்க வைக்க போகிறோம். அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல்.
அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
நாங்கள் வந்து பொங்க வைக்கிற அன்னைக்கு வந்து கோடு திறந்து தான் வந்து பொங்க வைக்குவோம். இப்போ வந்து கோடு திறக்க போகிறோம். வந்து வாசப்படிக்கு நேரமாக வந்து வீட்டுக்குள்ளே பொங்க வைப்போம். அதுக்கு நேரம் வந்து கோடு கிழிச்சு அதுக்கப்புறம் வந்து பொங்க கட்டெலாம் தூக்கி கொண்டு வச்சு நாங்கள் வந்து பொங்க விடுவோம்.
இதோ அடுப்பெல்லாம் மொழி வச்சிருக்கிறோம் பாருங்க.
அடுப்பெல்லாம்
அழகாக கல் வச்சு மூணு மூணு செங்கல் வச்சு அழகாக மாமி வந்து மொழி இருக்கிறாங்க. மொழிவி கோலமெல்லாம் விட்டாச்சு. இது வந்து பிள்ளையார். இதுக்கு வந்து கறி போட்டு நாங்கள் மொழுகலை.
இந்த சங்கையும் போட்டுருவோமா?
சளி பிடிச்சிக்கிட்டு பப்ளு கரும்பு வாங்கினதுலேருந்து ஓச்சல் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா சளி பிடிக்காம என்ன பண்ணுறது?
சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ வந்து கோடு திறக்க போகிறோம். கோடு வெட்டி தான் பொங்க வைக்கணும்.
இது காலம்
இப்போ வந்து சாம்பிராணி போட்டாச்சு. இப்போ வந்து கோடு வெட்ட போகிறோம். விளக்கு எல்லாத்தையும் உள்ளே எடுங்க. எல்லாமே இது மட்டுமே இருக்கட்டும்.
ம் எடுக்கட்டுமா? எதை எடுக்கணும்?
விளக்கு தாம்பரத்தை எடுத்துக்கிட்டு போ. எல்லாத்தையுமே உள்ளே இருக்க வேண்டியதானுமே. சரி சரன்னு ஆ நம்ம சாமி வீட்டுக்கு போ. ம் ம் சரி வாங்க, அடுப்பு தூக்கிட்டு வருவோம்.
ம்
வாங்க. ம் இங்கனே தான் இருக்கணும். சூரியனுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, சாம்பிராணியெல்லாம் போட்டாச்சு. அது மாதிரி கோடு திறந்துட்டோம். இப்போ வந்து பொங்க கட்டியை தூக்கி கொண்டு போய் உள்ளரி வைக்க போகிறோம். போட்டு கும்பிட்டு வந்துருக்கோம். இது பேர்த்து அப்படி தூக்குங்க, கையை அணைச்சி கீழே கீழே இருக்கு என்னட்டம் கையை போட்டுங்க.
ம்
அப்படி தூக்காதுன்னா வாச்சு என்னட்டம் கை போட்டுக்க. அப்படி ஆ அப்படி கீழே கையை விடு.
ம்
ம் கீழே ஒரு கையை போட்டுக்கணும் என்னட்டம். ஆ அப்படி ஆ வாங்க, அப்படி வாங்க. ஆ அப்படி பேச அப்படி ஆ ஒரு கல்லம் மட்டும் தூக்கிட்டாங்க. அப்படி நான் தூக்கிட்டு வந்துடுறேன். ம் இங்கே கொண்டாங்க, அங்கே இங்கே வை, இங்கே பார்த்து இங்கே வை.
இங்கே வையம்மா. ம் அங்கே வையம்மா.
ம் அது நான் சரி பண்ணிக்கிறேன்.
ம் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பனை மரம் வந்து நிறையாவே இருக்குது. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக வந்து பனை ஓலையை வச்சு தான் பொங்க வைக்கவே நாங்கள் ஆரம்பிப்போம். இப்போ வந்து ஓலையெல்லாம் வெட்டி காய வச்சுட்டோம். இப்போ வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். ஈரமான தான் அடிச்சாச்சு. ஏன்னா நாங்கள் மொதல் நாளே பச்சை வெட்டி விட்டாலுமே மறுநாள் காஞ்சிடும். பற்ற வச்சுட்டு அப்புறம் விறகு வச்சுக்கலாம். அம்மா தான் இங்கே வைக்கணும்.
ம் இந்த சைடு போடுங்க. அது அப்படியே போடுங்களா, அங்கே போடுங்க. எல்லாம் அங்கே தள்ளியே போடுங்க. போட்டு வச்சுருதானே அப்படி போட்டுங்க.
இங்கே போடமா.
வேற கொஞ்சம் சின்ன சின்ன குட்டியாக பார்த்தாங்கன்னா கொஞ்சம் வச்சுருவாங்க.
இப்போ அடுப்பை பற்ற வைக்க போகிறோம்.
சூடாக ஏற்றணுங்க.
சூடாக ஏற்றிக்கிறோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வைங்க. அந்த மட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கணும். கீழே தனிச்சு வை.
ம்
ஆ அப்படியே அப்படியே வை. ம்
கொஞ்சமாக வைக்கணும். கொஞ்சமாக வைக்கிறோம்.
பொங்க வைக்கிறப்ப நானும் மகேஷ் தான் சேர்ந்து அடுப்பு பற்ற வச்சு பொங்க வைக்குவோம். இன்னைக்கு வந்து எங்கள் பொண்ணு வந்துக்கிறதுனால ரெண்டு பேரும் பற்ற வைக்கட்டும்னு இப்போ பொங்க வச்சு நாங்கள் நல்ல நேரத்துக்கு தகுந்தபடியாக இறக்கி சாப்பிட போகிறோம்.
அதுக்கப்புறம் நாங்கள் பொங்கல் பொங்கிட்டு காமிக்கிறோம்.
எங்கள் பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. திசானி பாப்பா, ரக்ஷன், இனியமுதன் குட்டி எல்லாருமே வந்திருக்கிறாங்க. நாங்கள் வந்து சமையல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஈ சொல்லு, ஈ. ஈ சொல்லு.
இங்கே பாருங்கள், எங்கள் பசங்கள்லாம் வந்து கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பாப்பா,
திருப்பி ஈ சொல்லு.
ரக்ஷன், தருண், சகாஸ், தஸ்வந்த், இனிக்குட்டி, திஷானி பாப்பா, சகாசு. எங்கள் பசங்கள்லாம் வந்து எல்லாம் ஜாலியாக அவங்களெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டோம்னா, அங்கே பொங்க வச்சுக்கிட்டு இருக்கனால அடுப்புக்கிட்ட விடாமல் இங்கே எல்லாருக்கும் மரத்தடியில் மாமரத்து நிழல்ல வந்து பாய் விரித்து போட்டு பாய் விரித்து போட்டாச்சு. பசங்கள்லாம் கரும்பு சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இனிக்குட்டி எல்லாருக்கும் ஹாய் சொல்லுப்பா. ஹாய் சொல்லிட்டு தாங்க. ஆ ஹாய். உண்மையிலே பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெளியூர்லேருந்து வந்திருப்பீங்க. வெளியூர்லேருந்து வந்ததையுமே பார்த்தீங்கன்னா பேர பிள்ளைங்களெல்லாம் எதிர்பார்த்து
வெளியூர்ல இருந்து வரல, திருப்பூர்ல இருந்து.
திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை இதேமாரி வந்து நிறைய பேர் ஃபேமிலியோட வெளில இருப்பீங்க. அனைத்து பேருமே வந்து ஊருக்கு வரப்போ வந்து தா பேர பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு எல்லாருமே வந்து கிராமத்தில் வந்து தாத்தா பாட்டியெல்லாம் வந்து ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. எப்போ வந்து சந்தோஷமாக தீபாவளி கூட அப்படி இருக்காது. ஆனால் பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா வந்து அஞ்சு நாள் லீவுங்கிறதுனால அனைத்து பேருமே வந்து கிராமத்துக்கு வந்துடுவாங்க. வந்து எல்லாருமே ஹாப்பியாக வந்து கொண்டாடுவாங்க. அதேமாரி வந்து பெரியவங்களுக்கு வந்து பேர பிள்ளைங்களை பார்க்குறதுல வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம், எதிர்பார்ப்போடயே இருப்பாங்க அந்த பொங்கலுக்கு. எல்லாருமே வந்து ஹாப்பியாக வந்து கொண்டாடுங்க இதேமாரி பேர பிள்ளைங்களோட. இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டு குழந்தைங்க எல்லாருமே, என்னோடய பொண்ணு பசங்க. ஏமா ஏமா இந்திராமா இங்கே பாருங்க, இனிக்குட்டி எங்கே போய் நிற்கிறது?
காட்டுக்குள்ள வந்துருவ, சேரா வரும். நீளம் கடிச்சிரு.
வாளுக்குட்டி இந்திராடி இந்திராடி.
வால்குட்டி வால்குட்டி வாலு வாலு வா வாலு வாலு.
ம் மெதுவா கையெடு. ம் போங்க போ. இங்கே பாருங்க, எங்கள் இனிக்குட்டி எப்படி வேலையெல்லாம் பண்ணுவான். இனி
சக்கரை ஈ சொல்லு, ஈ ஈ சொல்லு. இனி ஈ சொல்லு, ஈ சொல்லு, நீ ஈ சொல்லு.
இனி எல்லாம் விளையாண்டு விளையாட்டு தான் செல்ல குட்டிக்கு. இங்கே விளையாடி இங்கே விளையாடி.
பொங்கல் பானை வந்து ஃபஸ்ட்டில் வந்து பொங்கிட்டு பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க மண்பானை.
பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க.
இது வந்து ஆப்பை நாங்கள் வந்து ஆப்பை வந்து திராய் விட்டால் தான் நல்லா திராய் விடுவோம். கரண்டியெல்லாம் வச்சுக்க மாட்டோம். சுத்த வேகட்டும், வெந்தோன்னே இறக்கி வச்சிடலாம்.
இங்கே பாருங்க, சக்கரை பொங்கலும் வச்சுட்டோம், வெண்பொங்கல் வச்சு குழம்பெல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து மறுபடியும் வந்து சமைச்சு முடித்த பிறகு வந்து சூரிய பகவானுக்கு வந்து காமிப்போம். இப்போ காமிச்சிட்டு வீட்டுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு திண்ணெல்லாம் பூசிக்கிட்டு இப்போ வந்து எல்லாரும் இலை போட்டு சாப்பிட போகிறோம் பொங்கல்.
சாம்பிராணி போடுறோம்.
இதான் சூடம் அமைஞ்சிட்டுல.
ஓடு ஓடு.
ஒருத்தர கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுங்க, வழக்க தொட்டு கும்பிடுங்க.
வழக்க தொட்டு கும்பிடுங்கடி.
குழந்தைக்கு வர்றது.
ம்
ஆ ஓகே, நம்ம இன்னைக்கு காற்று அடிக்க நல்லா இருக்கு.
நல்லா சளி பிடிச்சிருக்கு பாப்புல. ம் நல்லா இருந்திருக்காங்க கண்டி.
ஆ ஏப்பா அவ்வளோ டீசெண்டாக அப்படியே கையை வச்சு விட்டு போகுது.
பெல்ட்டெல்லாம் வெயில தொங்க விட்டுருப்பாங்க.
நீடி
வா பாப்பா வாடா, இங்கே வா பாப்பா, இருங்கடி.
நீ ஏப்பா ஏப்பா என்ன அடிக்குது வழக்கு.
வழக்க தொட்டு கும்பிடு பாப்பா.
ரெண்டாவது வாட்டி முதல்ல கும்பிட்டுட்டு இல்லை.
ம் சரி. ம் அழகா
வா குட்டி புள்ளி வாங்க.
ஐயோ
இது வந்து குட்டி புள்ளி, இது வந்து குட்டி, இது வந்து குட்டி, இது வந்து இது வந்து குட்டி புலி, இது வந்து புலி.
என்ன பண்ணுறது, எப்படி
இந்த ஒன்று இருக்கு பாருங்க, இதுதான் என் பேர் சொல்லும் செல்விங்கும் மாமிங்கும்.
பாப்பு.
இந்த இருக்கு பாருங்க கடைக்குட்டி, இதான் கடைக்குட்டி. இதான் எல்லாருக்கும் நான் இருக்காணி தங்கச்சி
மகாலட்சுமி மகாலட்சுமி
தங்கச்சி திசான்
திசானி, திசானி.
எங்க
இது சேப்பு குட்டிடி.
எங்கள் வீட்டு ஃபேமிலியிலே பார்த்தீங்கன்னா எல்லாம் பசங்க தான். எங்கள் பாப்பா தான் மொதல் மகாலட்சுமி, இப்போ ரெண்டாவது பாப்பா பிறந்திருக்கு.
இது எங்கள் பொண்ணோட பையன் என்ன தருண். தருண்
தருண் சின்ன மாப்பிள்ளை, பெரிய மாப்பிள்ளை ஊரில் இருக்காப்புல.
பூசிக்கிறியா?
சூர்யாவுக்கு குட்டி
குட்டி புளி பூசிட்டேன்.
சூர்யாவுக்கு.
குட்டி புளி எங்க சூர்யா பூசிக்கிறேன், நான் பூசிக்கிறேன் அப்படின்னா சின்னது பூசினா எனக்கு பயம்.
அவன் மட்டும்தான்.
ஏன் ஆடு ஆடு ஆடு.
நிறைய வீட்டில் வந்து பொங்கல் கொண்டாடி இருப்பீங்க. எல்லா ஊர்லேயும் ஒரு ஒரு விதமாக. எல்லாரும் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் எப்படியெல்லாம் கொண்டாடினீங்கிறத வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
எல்லாம் சூரியனுக்கெல்லாம் படைச்சிட்டோம். காலையிலையும் சாமி கும்பிட்டோம். இப்போயும் வந்து சா இதை பொங்கி எல்லாம் சாமி கும்பிட்டுருக்குறோம் சூரியனுக்கு. இப்போ வந்து நாங்கள் வந்து காக்காய்க்கு சோறு வைக்கணும். ஆனால் காக்காயே காணும். பசுமாட்டுங்கெல்லாம் கொண்டு வச்சுருந்தா நாங்கள் சாப்பிடணும்.
ஆமாம்,
பசு மாடு ஆடு.
ஆட்டுக்கு அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ம் ஆட்டுக்கு வைக்கக்கூடாது.
எல்லாரும் வந்து ஹாப்பியாக வந்து கொண்டாடுங்க. பொங்கல் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ பசங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அடுப்பை சுற்றிலும் உட்காந்துருக்குறாங்க பாருங்க.
இனி ரிசானி பாப்பா, பொங்கல் எப்படி இருக்கு? இனி குட்டி எப்படி இருக்கு? ஆ பொங்கல் எப்படி இருக்கு? அப்படியே அவங்க அப்பா பார்க்குறான் பாருங்க, அப்படியே போகணுமா. அந்த அப்பா பார்த்தா மட்டும் கொஞ்சம் பயம்.
என்னை பார்த்தாலே கோணுமா அப்படியே.
சொல்லு.
சொல்றா எப்படி இருக்குன்னு சொல்றா. சாப்பிட்டு இருக்குல்ல?
அவனா சொன்னா சொல்லுவான், நம்ம சொல்லி கொடுத்தோம்னா சொல்ல மாட்டான். போன வருஷமெல்லாம் வரல எங்கள் பொண்ணு, ஆனால் இந்த வருஷம் வந்திருக்கு. இந்த வருஷம் அது வந்து பொங்கல் விட்டு எல்லாம் சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்படி தாங்க எங்கள் ஊரில் வந்து பொங்கல் கொண்டாடுவோம். நல்லா சிறப்பாக வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
மகேஷ் சொன்னது மாதிரி செய்யுங்க.